தைப்பூச முகூர்த்தம், அதாவது பூச நட்சத்திரம்ங்கிறது பிப்ரவரி 10ஆம் தேதி 2025 அன்னைக்கு மாலை 6 மணி 1 நிமிஷத்துக்கு தொடங்கி 11ஆம் தேதி
பிப்ரவரி 2025
அன்னைக்கு மாலை 6:34 மணிக்கு முடிவடையும். இந்த தைப்பூசம்ங்கிற சொல் ரெண்டு தமிழ் வார்த்தைகளின் கலவையாகும். தை இது திருவிழா கொண்டாடப்படும் தமிழ் மாதத்துடைய பெயர். பூசம்ங்கிறது அந்த நாள்ல வானத்துல உயர்ந்த நட்சத்திரமா திகழக்கூடிய நட்சத்திரத்தின் பெயர். முருகப்பெருமான் பார்வதி தேவியால வழங்கப்பட்ட வேலுங்கிற தெய்வீக ஈட்டியால அரக்கன் சூரபத்மனை வென்றதை நினைவு கூறும் திருவிழா. இந்த தைப்பூசத்துக்கு முன்னதாவே நாம விரதம் இருக்க துவங்கணும்னா எந்த நாள்ல இருந்து விரதம் இருந்தா 48 நாள நாம நிறைவு செய்யலாம். டிசம்பர் 25ஆம் தேதி புதன்கிழமை முருகருக்கான விரதத்தை துவங்கினா தைப்பூசம் அன்னைக்கு 48 நாள் விரதம் இருந்த பலனை நாம பெறலாம். 48 நாள் நம்மளால இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க 21 நாள் விரதம் இருக்கலாம். அதுக்கு வந்து வரக்கூடிய ஜனவரி 22ஆம் தேதி இந்த விரதத்தை துவங்கும் போது தைப்பூசம் முடியும் போது நமக்கு 21 நாட்கள் கணக்கு வரும்.